வணக்கங்கம்மா.
வணக்கம்.
உங்கள் பேருங்கம்மா?
சாந்தா.
சாந்தா.
ம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்துங்கம்மா வரீங்க?
கொண்டமுட்டியார்.
ஆ சரி. நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பதினாறு நாளாக வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆ.
ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எதுக்காக வந்தீங்க, என்ன வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை கிளியர் ஆயிடுச்சு அப்படின்றத நீங்கள் சொல்ல முடியுமா மக்களுக்காக?
ஆ சொல்லிடலாம்.
வரும்போது என்னம்மா பிரச்சனை இருந்துச்சு உங்களுக்கு? என்ன பிரச்சனைக்காக இந்த வந்தீங்க?
வரும்போது கால் வலி, கை வலி, கால் வலி, அதுக்கு வந்தோம்.
ஆ, கை வலி கால் வலிக்காக வந்தீங்க.
ம் சொல்லிட்டேன். எனக்கு கால் கையெல்லாம் வலியெல்லாம் உணர்ச்சி இல்லாத இருந்துச்சு.
ம்
இப்போ ഇവിടെ വന്നതിന് ശേഷം நல்லா
உணர்ச்சியே இல்லாமல் இருந்தது இல்லையா?
ம் கிள்ளியெல்லாம் നന്നായി.
ஆ, எந்த எந்த கை எந்த காலுங்கம்மா?
ഇടത്തെ കൈ ഇടത്തെ കാല്,
ஆ, இந்த வலது கை, இந்த இடது கை, இடது கை இடது கால்.
ഇടത് കൈ വലത് കൈ.
ஆமாம். ஸோ இது வந்து சுத்தமாக உங்களுக்கு உணர்ச்சியே இல்லாமல் இருந்தது. அதாவது கில்லுனா வலி தெரியாது, வலி தெரியாது அது.
வலி தெரியல. ஆ.
ஆனால் வலி உள்ளே வந்து உள்ளுக்கார வந்து வலி இருந்துச்சு. ஆனால் நம்ம கில்லுனா வலி தெரியாது.
ம் வலி தெரியல.
ஸோ அந்த மாதிரி இருந்தது இல்லையா?
அந்த மாதிரி. ஆ.
இது மாதிரி எவ்வளோ நாளுமா இருந்தது?
ஒரு ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு அப்படியே.
ஆ, ரெண்டு ரெண்டு மூணு மாதம் இருந்தது.
ம் மூணு மாதத்தோட அப்படியே வலி.
ஓஹோஹோ. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுங்களா?
அப்படியே வந்துட்டு ஆஸ்பத்திரி போய் ட்ரீட்மெண்ட் செய்து அப்படியே ஆ அப்படியே வலிக்கு போயிட்டேன்.
அப்பப்போ ஆஸ்பத்திரிக்கு போய் போய் சரி ட்ரீட்மெண்ட்க்கு இது பண்ணிடணும். ஆனால் அதில் சரியாச்சா?
இல்லை, அப்பயும் வலி இருந்துட்டு
சரியாகலை, வலி இருந்துக்கிட்டே தான் இருந்தது. சரி, ஓகே. பட்டு இங்கே நீங்கள் வந்து எத்தனை நாளில் உங்களுக்கு சரியாச்சுங்க? நீங்கள் இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, உங்கள் நீங்கள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்களுக்கு கிட்னியில் ஸ்டோன் இருந்துச்சு, பித்தப்பையில் ஸ்டோன் இருந்துச்சு, இன்னும் எல்லா ஆர்கன்ஸுமே உங்களுக்கு பயங்கர வீக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏழு ஆர்கன்ஸ் வந்து ஜீரோ பல்ஸ்லேருந்து நீங்கள் வரும்போது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே நான் கிட்டத்தட்ட மூணு மாதம் போனாலும் போகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா?
ம் மூணு மாதம் இல்லை, ஆறு மாதம்.
ஆ, மூணு மாதம் டு ஆறு மாதம் இருந்தால் வரையில இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம், அப்படியே சொல்லிட்டேன்.
ஏன்னா உள்ளே வந்து அவ்வளோ கழிவுகள் இருந்தது, அதனால் வந்துட்டு நான் அப்படி சொன்னேன். பட் ஆனாலும் உங்கள் உடம்பு நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணிச்சு பாருங்கள்.
ம்
அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணதின் காரணமாக வெறும் ஆறு நாளா ஆறு நாளா ஒம்பது நாளா ஒம்பது நாள் ஒம்பது நாளில் வந்து கிட்னி ஸ்டோன் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆச்சு.
ஒம்பது நாள்.
ஸோ அதை தொடர்ந்து பன்னெண்டு நாளில் மிச்சம் இருக்கிற பித்தப்பை ஸ்டோனு, மிச்சம் இருக்கிற ஆர்கன்ஸ், ஈவன் தைராய்டுலேருந்து எல்லாமே வந்து பன்னெண்டு நாளில் கம்ப்ளீட் கிளியரன்ஸ் வந்துருச்சு இல்லையா? God is great, God is with you அப்படின்றது தான் நான் என்னால் சொல்ல முடியும்.
ம் ம்
ஏன்னா எங்கள் கையில் எதுவுமே கிடையாது, எல்லாமே கடவுள் கொடுக்குறது தான் இல்லைங்களா?
ம்
ஸோ கடவுள் உங்களுக்கு அதிகமாகவே வரம் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்த விளைவு என்னன்றதை இப்போ நீங்கள் தான் சொல்லணும். ஸோ இப்போ எப்படி இருக்குது கை காலும்?
இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன்.
ஆ, அந்த கை கால் வலியெல்லாம் சுத்தமாக இல்லைல்ல?
நல்லா வேலையெல்லாம் நல்லா. ம் இல்லை தெரியுது.
உணர்ச்சி தெரியுதா? கிள்ளி பார்க்கலாமா?
ஆ கிள்ளி பார்க்கும் வலிக்குது.
வலிக்குதா? சரி, வலிக்குதா?
ஆ முன்னெல்லாம் அப்படியே கிள்ளும்போது வலி இல்லாயிருந்தோம், இப்போ கிள்ளும்போது நல்லா வலி.
சரி, ஓகே, வெரி குட் வெரி ஆ நல்லா வலி இருக்குது. Very good very good. So அதுதான். ஸோ அந்த உணர்ச்சிகளை வர வைக்கிறதுக்கு நம்மளோட அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் தான் உகந்தது. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போட்டால் நரம்பெல்லாம் வீணாக போயிடும் அப்படிலாம் பரவலாக ஒரு பேச்சு இருக்குது.
வேணும்.
நரம்பெல்லாம் போயிடும், ஃப்யூச்சரில் பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
ம்
அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போட்டால் மட்டும்தான் அந்த நரம்பை உயிர்ப்பிக்க முடியும்.
சரி.
அதுவும் இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு ஆர்கனுக்கும் சேர்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் போடும்போது மட்டும்தான் அந்த நரம்பை முழுமையாக நூறு பர்சன்டேஜ் உயிர்ப்பிக்க முடியும். அதை நீங்கள் உணர்றீங்களா?
இப்போ அந்த சென்சேஷன் உங்களுக்கு வந்துருச்சுங்களா?
வந்து
ஸோ இதுதான் இந்த ட்ரீட்மெண்ட்டோட சக்ஸஸ். ஓகேங்களாம்மா?
சரி.
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டீங்களே, உங்களுடைய வெயிட் எப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லுங்கள். வெயிட் எப்படி குறைஞ்சிருக்குன்னு சொல்லுங்கள். வரும்போது எவ்வளோ வெயிட்டில் இருந்தீங்க?
ம் அறுபத்தேழு.
அறுபத்தி ஏழு.
ஆ.
இப்போ உங்களோட வெயிட் இன்னைக்கு
இன்னைக்கு அறுபத்தி ஐம்பத்தி
ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு தானே?
ஆறு புள்ளி ரெண்டு.
இப்போ இப்போ தானே பார்த்தோம் இல்லையா?
ஆ.
ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு. வெறும் இன்றைக்கி பதினாறாவது நாள் ட்ரீட்மெண்ட்டில் ஆல்மோஸ்ட் அவங்க ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ ரிவ்யூ வந்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ரிவ்யூவில் வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு நியர்லி ஒரு பத்து புள்ளி எட்டு, அவ்வளோ பத்து கேஜிக்கு தாண்டி உங்களுக்கு குறைஞ்சிருக்குங்கம்மா வெயிட்டு. சந்தோஷமா? ஹாப்பியா?
ஆ.
இதுக்கு இந்த வெயிட் குறைக்கிறதுக்கு யாரெல்லாம் எங்கெங்கேயோ போயிட்டுருக்காங்க. பட் நான் என்னோடய டார்கெட் உங்களுக்கு வெயிட் குறைக்கணுன்றதே கிடையாது.
ம்.
அது தெரியுமா? உங்களோட முழு ஆர்கன்ஸும் சரியாக்கணுன்றது மட்டும்தான் என் டார்கெட்டு. ஆனால் இதெல்லாம் நமக்கு கடவுள் கொடுக்குற போனஸ் இல்லையா? இன்னமும் குறையுங்கம்மா. நீங்கள் வரும்போது எப்படி இந்த வெயிட்டிங் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அப்போ பார்த்தா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் இல்லையா? ஸோ எவ்வளோ வெயிட் இருந்தீங்க, அந்த வெயிட் எல்லாமே இவ்வளோ குறைஞ்சிருக்கு. டென் கேஜி வெறும் சிக்ஸ்டீன் டேஸ் ட்ரீட்மெண்ட்டில், பதினாறு நாள் ட்ரீட்மெண்ட்டில் குறைஞ்சதுன்னா இது அதிசயம் தானே?
ச
இந்த அதிசயம் கடவுளால் தான் செய்ய முடியும், நம்மளால் இல்லை, மனுஷனால் இல்லை. இது கடவுளால் தான் செய்ய முடியும். அதுவும் உங்கள் உடம்புல உள்ள கழிவுகள் உண்மையாக கழியுது, அதனால் இந்த ரிசல்ட்டு.
അതെ.
புரியுதுங்களா உங்களுக்கு? சரிங்கம்மா. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டீங்க. What about your colour? வரும்போது நீங்கள் என்ன கலராக இருந்தீங்க? எப்படி இருந்தீங்க? இது இதை விட டார்க்காக இருந்தீங்க இல்லையா?
ஆமாம்.
ரொம்ப பிளாக்கு. நாங்கள் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு டே எல்லா பேஷண்ட்ஸ் பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஒரு ரொம்ப டார்க்காக தெரிஞ்சது ஃபேஸ் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு உங்களோட முகம் பிரைட்னஸாக தெரியறது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
தெரியும்.
கண்ணாடி பார்க்குறீங்களா டெய்லியும்?
பார்ക്കുന്നുണ്ട്.
ஆமாம். ஏன் அப்படின்னா, ஏன் அந்த அவ்வளோ டார்க்னஸ்னால், யாருக்கு ஒருத்தவங்களுக்கு கிட்னியில் ஸ்டோன் இருக்கோ அவங்களோட முகம் அப்படியே கருவில் அடைஞ்சு போயிடும்.
ம்.
அவங்களோட ஒரிஜினல் கலர் வந்து தெரியாது வெளியில், சரிங்களா? பட் இப்போ வந்து இருக்கிறது உங்களோட ஒரிஜினல் கலர். அந்த அந்த முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியுது பார்த்தீங்களா அது. ஆனால் அன்னைக்கு இருந்த அந்த ஃபேஸில் வந்துட்டு அவ்வளோ அப்படியே கருப்பு ஏதோ பெயிண்டை போட்ட மாதிரி இருந்தது. நானே எனக்கு ஒரு அப்நார்மலாக இருந்தனால தான் கேட்டேன் நான், நீங்கள் ஒரு உங்கள் ஒரிஜினல் கலர் இதுவான்னு கேட்டேன்ல ஃபஸ்ட் டே. பட் இன்றைக்கி அந்த கலரே மாறிடுச்சு. ஸோ நம்ம ஒரு ஃபேஷியலும் சேர்த்து போட்டிருக்கிறோம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அக்குபஞ்சரில் எவ்ரி திங் is possible, எல்லாமே கூடும் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில்.
இப்போ
இதெல்லாம் அடிஷ்னலாக, இதெல்லாம் நீங்கள் கேட்டு வரல. நீங்கள் கேட்டு வந்தது வெறும் கை கால் வலி சரியாகணும்னு தான் இல்லையா?
കൈ വലിക്കാൻ. അതെ.
பட் இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு இல்லையா? ஹாப்பி ஹாப்பி ஆகிட்டு இருக்கீங்களா?
ഹാപ്പി ആയിട്ടിരിക്കും. ആ.
ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல. ஒரு கேரளாவிலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து ஸோ இங்கே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு கடவுள் உங்களுக்கு அனுகிரகம் பா பாராட்டியிருக்கிறாங்க.
ആ.
ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க கிடச்சதுக்கு?
சந்தோஷம். സന്തോഷമായിട്ടിരിക്കും.
ஆ அப்படியா?
ഉം.
ஓ, தமிழில் தெரியல.
ഉം.
Okay okay okay. God is with you, God bless you ஆல்வேஸ்மா. ஓகேங்களா?
ശരി.
தேங்க்யூம்மா, thank you.